கோட்காடு விழுப்புரம் நாகை 4 வழிச்சாலையோரம் உள்ள குடுவையாற்றின் வாய்க்கால் பகுதி அது. அங்கிருந்த முள்காட்டிலிருந்து புதுவை போலீசார் ஒரு மூட்டையை மீட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றியிருக்கிறார்கள். அந்த மூட்டைக்குள் இருந்தது ஒரு பெண் சடலம். 5 நாட்களாக யாரை காணவில்லை என தேடியிருக்கிறார்களோ அவர்களைத்தான் கடைசியில் சடலமாக மீட்டிருக்கிறார்கள். சடலத்தை மீட்ட ஆம்புலன்ஸில் ஏற்றும் வேளையில் போலீசார் மும்முரமாக ஈடுபட்டிருந்த நிலையில் அங்கு கூடியிருந்தவர்கள் திடீரென ஒருவரை தாக்க முயன்றிருக்கிறார்கள். உடனே போலீசார் அந்த நபரை காப்பாற்றி காவல் வாகனத்தில் ஏற்றியிருக்கிறார்கள். திடீரென ஒரு கூட்டம் இப்படி ஆக்ரோஷமான தாக்குதலில் ஈடுபட காரணம் அந்த நபர்தான். காணாமல் போன பெண்ணை கொன்று சாக்கு மூட்டையில் அடைத்து இங்கு கொண்டு வந்து வீசியிருக்கிறார். கொல்லப்பட்டவர் தமிழ்ச்செல்வி. 40 வயதான இவர் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே உள்ள we. Manaveli Senthamarai நகரைச் சேர்ந்தவர். தமிழ்ச்செல்விக்கும் பரத்ராஜ் என்பவருக்கும் 15 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்திருக்கிறது. குடும்ப பிரச்சனை காரணமாக இருவரும் 2020ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றனர். 11ஆம் வகுப்பு படிக்கும் மகளுடன் தமிழ்ச்செல்வி தனியாக வசித்து வந்தார். கடந்த 5ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற மகளை அழைக்க தமிழ்ச்செல்வி போகவில்லை. அவரது செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்ட போது அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் அவரது தம்பி மதன்ராஜுக்கு போன் செய்து மருமகளை அழைத்துச் செல்லுமாறு பள்ளி நிர்வாகம் கூறியிருக்கிறது. மதன்ராஜ் பள்ளிக்கு சென்று மாணவியை அழைத்துக் கொண்டு செந்தாமரை நகரில் உள்ள வீட்டுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் அங்கு தமிழ்ச்செல்வி இல்லை. பல இடங்களில் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதையடுத்து தனது அக்காவை கண்டுபிடித்து தருமாறு வில்லியனூர் போலீசில் மதன்ராஜ் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து தமிழ்ச்செல்வியை தேடி வந்தனர். அவரது செல்போனுக்கு கடைசியாக பேசியவர்களின் விவரங்களை சேகரித்து விசாரித்தனர். அதில் ஒதியம்பட்டு ரங்கசாமி நகரைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவர் தமிழ்ச்செல்வியிடம் அடிக்கடி பேசியது தெரிய வந்தது. உடனே போலீசார் அவரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்திருக்கிறார்கள். அதில்தான் அவர் தமிழ்ச்செல்வியை கொடூரமாக கொலை செய்த திடுக்கிடும் தகவல் வெளிவந்திருக்கிறது. ஐயப்பன் பர்னிச்சர் கடை வைத்து நடத்தி வந்திருக்கிறார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் பிள்ளைகள் உள்ளனர். 2015ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியைச் சேர்ந்த பெண்ணுடன் ஐயப்பனுக்கு திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டிருக்கிறது. அதில் பிரச்சனை ஏற்படவே அந்த பெண்ணை ஐயப்பன் கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி வீசியிருக்கிறார். அந்த வழக்கில் போலீசார் ஐயப்பனை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு சிறையில் இருந்து ஐயப்பன் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். இந்த சூழலில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன் தமிழ்ச்செல்வியை கொம்பாக்கம் பகுதியில் உள்ள கோவிலில் வைத்து ஐயப்பன் பார்த்துள்ளார். அப்போது இருவரும் பேசி நட்பாக பழகி வந்தனர். இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. தமிழ்ச்செல்விக்கு விவாகரத்தானதை தெரிந்து கொண்ட ஐயப்பன் அவருடன் நெருங்கி பழகியதோடு குடும்ப செலவுக்காக 1.5 லட்சத்தை ஐயப்பன் தமிழ்ச்செல்வியிடம் கைமாத்தாக வாங்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த பணத்தை அவர் திருப்பித் தரவில்லை. பல மாதங்களாகியும் பணத்தை தராததால் ஆத்திரமடைந்த தமிழ்ச்செல்வி ஐயப்பனை நச்சரிக்கத் தொடங்கியிருக்கிறார். இதனால் இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. சம்பவத்தன்று மகளை பள்ளியில் விட்டுவிட்டு தமிழ்ச்செல்வி கொடுத்த பணத்தை கேட்பதற்காக ஒதியம்பட்டில் உள்ள ஐயப்பனின் பர்னிச்சர் கடைக்கு சென்றிருக்கிறார். அங்கு இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த ஐயப்பன் தமிழ்ச்செல்வியை தாக்கி கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். பிறகு சடலத்தை சாக்கு மூட்டையில் கட்டி கோர்க்காடு பகுதியில் உள்ள விழுப்புரம் நாகை 4 வழிச்சாலையோரம் குடுவையாற்றின் வாய்க்காலில் வீசியது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஐயப்பனை கைது செய்த போலீசார் தமிழ்ச்செல்வி உடல் வீசப்பட்ட இடத்தை அடையாளம் காட்ட அவரை அழைத்துச் சென்றனர். கோர்க்காடு பகுதியில் வாய்க்காலில் தண்ணீரில் கிடந்த சாக்கு மூட்டையை ஐயப்பன் அடையாளம் காட்டினார். அதனை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு உடலை போலீசார் அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே கோர்க்காடு பகுதியில் திரண்ட தமிழ்ச்செல்வியின் உறவினர்கள் ஐயப்பனை சூழ்ந்து கொண்டு தாக்கினர். அவர்களை போலீசார் விரட்டி அடித்து ஐயப்பனை மீட்டு வில்லியனூர் போலீஸ் நிலையத்துக்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்றனர். தமிழ்ச்செல்வி மாயமானதாக பதிவு செய்த வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் ஐயப்பனிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.